ஆக்களா இருக்கிற நீங்கள் இப்படி ஒன்றில் நீங்கள் கட்டாயம் இறங்கலாம். ஏன்னு சொன்னா 20% இப்படி கிடைக்கிறது, மற்ற ஹைசூன் சம்பந்தப்பட்டது 50% கிடைக்கிறது. மற்றது அதை விட இன்னொரு ஹெல்ப் என்ன கிடைக்குது? இந்த இது
20% பாஃபாட்ட காஃபி வந்து காஃபி வந்து ஹைட்ஸுங் அது வந்து யா ungefähr durchschnittlich 50% கிடைக்கும்.
காஃபி. அது 50% கிடைக்கும்.
மற்றது ஒவ்வொரு ஸ்டாட்டம் பொறுத்து.
ஸ்டார்ட்டை பொறுத்து. ஆனா இது விட குறையாது.
20 20% குறையாது.
20 வீதத்தை விட குறையாது.
அதுக்கு
மற்ற நண்பர்களே, இதுவும் கவர்மெண்ட் இப்ப ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வச்சிருக்குது. அதை கூடின மக்கள் எல்லாம் எடுத்து முடிஞ்சிட்டால் இந்த உதவி பிறகு கிடையாது. நீங்கள் இதுல இது கட்டாயம் இந்த விஷயத்துல இறங்கணும் வேண்டாம். உடனே அப்படி ஒரு விருப்பம் இருந்தால் உடனே இறங்குங்கோ. அப்புறம் அந்த காசு முடிஞ்சா போல அந்த உதவி கிடைக்காது. என்ன?
அது அந்த உதவி கிடைக்காட்டி கணக்கு இன்னும் கூட கடன் பேங்க் மூலம் எடுக்கணும்.
செலவு தானே.
பேங்க்
இனி கடன்.